Hello hi welcome back to Goldie channel. இன்றைக்கி ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி. இன்றைக்கி காலையில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையும் அதிக மிகப்பெரிய அளவில் விலை அதிகரித்த நிலையில் மாலை மீண்டும் தங்கம் விலை வந்து ஒரு பெரிய ஏற்றத்தில் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விலை மாற்றமும் இருக்குது. மாலை இரண்டாவது முறையாக விலை மாற்றம் இருக்குது. அதுவும் விலை வந்து ஒரு கணிசமான அளவில் விலை மீண்டும் வந்து அதிகரிச்சிருக்கு. வெள்ளியோட விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் தான் வந்து இருக்குது. அதாவது இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு இரநூற்றி எண்பது ரூபாய் மீண்டும் விலை அதிகரித்து பதினையாயிரத்தி அறுநூற்றி பத்து ரூபாய்க்கு ஒரு கிராம் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு சவரனுக்கு ரெண்டாயிரத்தி இரநூற்றி நாற்பது ரூபாய் விலை அதிகரித்து ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி எண்பது ரூபாய்க்கு ஒரு சவரன் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. இருபத்தி நாலு கேரட் சொக்க தங்கம் ஒரு கிராமுக்கு இரநூற்றி தொண்ணூத்தைந்து ரூபாய் மீண்டும் விலை அதிகரித்து பதினேழாயிரத்தி இருபத்தி ஒம்பது ரூபாய்க்கு ஒரு கிராம் சொக்கத்தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு சவரனுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய் விலை அதிகரித்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி இரநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு ஒரு சவரன் சொக்கத்தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளியோட விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் காலையில் வந்து பதிமூணு ரூபாய் அதிகரித்து நானூறுரூவாய்க்கு விற்பனை ஆச்சுதில் அதே விலையில தான் வந்து மாலையிலையும் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளியோட விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் தங்கம் விலை மட்டும்தான் மீண்டும் கணிசமான அளவில் விலை அதிகரிச்சிருக்குது.